நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி, நேரம்.
ஹலோ.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம். திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக ஐயா பார்க்க போகிறீங்க?
எனக்கு தான் மேடம்.
உங்கள் பெயர் சொல்லுங்க ஐயா.
கணேஷ்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்க.
14
14
மே
5
1991.
1991. பிறந்த நேரம்?
பிறந்த இடம் 4:05 AM.
4:05 AM. பிறந்த இடம் ஐயா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், மீன லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
அந்த குரு தசை எப்படி இருக்கும், அது போக வாழ்க்கை எப்படி இருக்கும், அடுத்தடுத்த புத்திகள் எப்படி இருக்கும், அது போக நான் சார்.
உண்மையிலேயே இந்த பாருங்க, குரு வந்து உச்சமாக தனிச்சு ஆகக்கூடாது.
ஆமாம் சார், குருஜி சொல்லியிருக்கீங்க மீன லக்னத்துக்கு குரு வந்து
மீன லக்னத்துக்கு 5ல் குரு உச்சமான பெரிய பலன்களை செய்ய மாட்டார். ஆனால் உங்களுக்கு பலன் செய்வார். ஏன்னா அவர் சனியுடைய பார்வையில் இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் குருஜி, உங்கள் வீடியோ பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதீத சுபத்துவம் பங்கப்பட்டிருக்குது.
ஆமாம் ஜி, ஆமாம் குருஜி, ஆமாம் குருஜி, ஆமாம்.
இந்த குரு தசை உங்களுக்கு உண்மையிலேயே யோகத்தை செய்யும். தனிச்சு அவர் மட்டும் உச்சமாக இருந்தால் நல்ல பலன்களை செய்ய மாட்டாருங்க.
ஓ ஓ சரி குருஜி, ஓகே குருஜி.
10 வருஷம் கழித்து வரப்போகிற குரு தசையை பற்றி இப்போவே யோசிக்கிறதுலேயே தெரியலையா உங்களுக்கு? ராகு தசையே யோக தசை தான். இப்போ ராகு தசையில் உங்களுக்கு கிட்டத்தட்ட சனி புக்திலாம் நல்லா தானே இருந்தது. ராகு தசையில் சனி புக்தி உங்களை கெடுக்கலையே.
ஆமா, எந்த ராகு தசை தொடங்குனதுல இருந்து நல்ல சுகமா தான் வாழ்ந்துட்டு இருக்க தெரியுது, எனக்கே தெரியுது, நல்லா தெரியுது.
தாங்க உண்மை. உச்சனுடைய வீட்டில் இருக்கிறாரு, உண்மையை சொன்னீங்கல்ல. குருவின் வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில் ராஜயோகாதிபதியுடைய வலிமையில் இருக்கக்கூடிய 10ஆம் இடத்து ராகு உங்களுக்கு குரு தசையை விட இவர் தாங்க யோகம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஓ சரி ஜி குருஜி, சரி சரி குருஜி.
ராகு கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் தொழில் அவ்வளத்தையும் குரு தக்க வைப்பார்.
ஓ சரி சரி குருஜி, சரி குருஜி.
உச்சகுருவின் வீட்டில் சுக்கிரனின் பார்வையில் 2, 9 கூடிய ராஜ யோகாதிபதியுடைய பார்வையில் இருக்கிறாரா ராகு?
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா
இந்த ராகு பிறந்ததுலேருந்து நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க. செவ்வாய் தசையில் ஒரு ஃபவுண்டேஷன், உங்கள் கஷ்டமெல்லாம் சந்திர தசையோடு முடிஞ்சு போச்சு.
ஆமா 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 குருஜி, ஆமா ஆமா
செவ்வாய் தசையில் ஒரு ஃபவுண்டேஷன். சந்திர தசை உங்களுக்கு நல்லா இல்லைங்க 2009 வரைக்கும். அப்போ உங்களுக்கு என்ன வயசு?
ஆமா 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 ஆமா
18 வயசு. 18 வயசு வரைக்கும் சூரிய தசை சந்திர தசை உங்களுக்கு நல்லா இல்லை.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா
இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஜாதகம் தப்புன்றுவேன்.
ஆமா குருஜி, ஆமா குருஜி, ஆமா குருஜி.
புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. உங்களுக்கு ஜோசியம் ஓரளவுக்கு நல்லா புரியும்.
ஆமா ஆமா குருஜி, உங்க வீடியோ பார்த்தது நிறைய புரிஞ்சுக்கிட்டேன் ஜி குருஜி.
ஆமாம், ராகு தசையிலிருந்து ஜோசிய பைத்தியம், புதன் பக்தியிலிருந்து கூடுதல் பைத்தியமாகி போச்சு. ராகு தசை புதன் பக்தி 1.5 வருஷமாக நடக்குது.
ஆமா குருஜி, ஆமா குருஜி.
2, 1.5, 1 வருஷம், 1.25 வருஷம் ஆகுது.
ஆமா குருஜி, என் ஒய்ஃபு கூட சொல்லுவாங்க, அடிக்கடி எதுக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
24, 2 வருஷம் ஆகுது. ராகுதசை புதன் பக்தியிலிருந்து ஜோசியத்தில் அதீதமான ஆர்வம். எம் வீடியோ மட்டும் இல்லை, யூடியூப்பில் வர அவ்வளோ வீடியோவும் பார்ப்பீங்க.
ஆமா குருஜி, ஆமா குருஜி, சரி குருஜி.
சரி, ராகுதசை உங்களுக்கு யோகதசை. நான் சொல்லுகின்ற அந்த சுபத்துவ விதியின் அடிப்படையில் ஒரே நேரத்தில் குரு சுக்கிரனுடைய பார்வை தொடர்பை மற்றும் பெற்றிருக்கின்ற அமைப்பு நல்ல அமைப்பு.
செவ்வாய் பார்வை இருக்கக்கூடாதுன்னு, ஆனால் செவ்வாய் பார்வை மீன லக்னத்திற்கு படு யோகம்.
சரி குருஜி, சரி குருஜி.
உங்களுக்கு அவர் தான் தன பாக்கியாதிபதி.
ஓகே ஓகே குருஜி, சரி குருஜி.
ராஜயோகாதிபதி செவ்வாயின் பார்வையையும் பெற்றிருக்கக்கூடிய அந்த அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்பு.
ஓகே குருஜி. நான் ஒரு எக்ஸாம் ஒன்று.
ராகுதசை நல்லா இருக்கிறதுக்கு நீங்களும் ஒரு சாட்சி, பேசிக்கிட்டு இருக்கிற நானும் ஒரு சாட்சிங்க.
ஆமா சரி குருஜி, சரி குருஜி, சரி குருஜி.
18 வருஷம் ஆகட்டும், என்ன இப்போ தான் ஒரு 6-7 வருஷம் ஆயிருக்கு, இன்னும் 10 வருஷம் இருக்கு.
ஆமா ஆமா குருஜி. எனக்கு ஒரே ஒரு இது இன்னொன்னு. இன்னொன்னு, நான் ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதியிருக்கிறேன், கம்பெனி செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மாதிரி ஒரு சிமிலியர் கோர்ஸ் வந்து இது.
சரி சரி.
அது வந்து லா சம்பந்தப்பட்டது, சிவில் லா கிரிமினல் லா மாதிரி இது கம்பெனி லான்னு மெயின் சப்ஜெக்ட் சொல்லுவாங்க.
ராசி லக்னத்திற்கு 2 10ஆம் இடங்களோடு குரு சனி தொடர்பு கொண்டாதான் அந்த கம்பெனி லாலாம் வரும்.
ஓ சரி குருஜி, சரி சரி சரி.
சனி சுபத்துவம், சனி சுபத்துவமாகி குரு தசை நடக்குது, ராகு தசை நடக்கலை. ராகு இது அவயோக தசையா என்னன்னு பார்க்கறதுக்கு அது எந்த கிரக தசைன்னு பார்க்கணும்.
ஆ ஆ.
குரு தசையில் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
சரி சரி
ராசிக்கு 10ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறார். லக்னத்துக்கு ராசிக்கு 2ஆம் இடம், லக்னத்திற்கு 2ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொண்டிருந்தா தான் நீங்கள் கோர்ட்டில் போய் லா வாதாடக்கூடிய லாயர்.
சரி சரி சரி. ஆ ஆ. ஆமா ஆமா ஆமா. இது வந்து கார்ப்பரேட் லாயர் மாதிரி வரும்.
ஆமாங்க. இப்போ பாருங்க, ஒவ்வொரு நுணுக்கமான விதிகள் இருக்குது.
ஆமா
இந்த புரிஞ்சிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஜோதிடம் டக்கு டக்குன்னு பிடிபட்டுரும். என் வீடியோக்களை பார்த்தாலே உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும்.
ஆமா ஆமா குருஜி.
புரியாதவங்க தான் ஏதாவது சொல்லிக்கிட்டு திருவீங்க, இருந்தாலும் இப்படி சொல்கிறாரு அப்படி சொல்கிறான்ட்டு. ராசி லக்னத்திற்கு 2 10ஆம் இடங்களோடு குருசனி, அதுலேயும் சனி சுபத்துவமாகி தொடர்பு கொள்ளும்போது நேரடியாக கருப்பு கோட்டை மாட்டிக்கிட்டு my Lord your Lord, எங்கள் கட்சிக்காரர் தப்பு பண்ணல லார்டுன்னு வாதாடக்கூடியவர்.
ஆ. சரி குருஜி, சரி குருஜி.
நீங்கள் லா படிப்பீங்க, லா பட்டம் கிடைக்கும், லாவை படிங்க. ஆனால் நீங்கள் கார்ப்பரேட் அமைப்புகளில் வந்துடுவீங்க.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு ராசிக்கோ லக்னத்துக்கோ 2ஆம் இடத்தோடு இவருடைய தொடர்பு, சனியோடைய தொடர்பு இல்லை.
அதுக்குள்ளே தான் படிச்சுட்டு இருக்கேன். ஆமா ஆமா ஆமா.
ஆனால் ராசிக்கு லக்னத்திற்கு 10ஆம் இடத்தை குருசனி ரெண்டும் தொடர்பு கொள்றதுனால சட்டத்துறைன்னு சொல்லப்படக்கூடிய லாயர் அமைப்புகள் உண்டு. அதுவும் ராகு தசை யோக தசைனால உண்டுங்க.
சரி குருஜி, சரி குருஜி. எக்ஸாம் இப்போ தான் நான் முடிச்சிருக்கிறேன்.
குரு தசை அதை விட நல்லா இருக்குங்க. ம்
எக்ஸாம் இப்போ தான் எழுதி போன டிசம்பர் இப்போ 10 நாள் தான் ஆச்சு.
ம்
வர்ற பிப்ரவரியில ரிசல்ட்டு. இப்போ இந்த அந்தரம் நல்ல அந்தரம் தானே, அந்த புதன் புத்தி குரு அந்தரம் வந்து.
நீங்கள் ஏங்க அந்தரம்லாம் போகிறீங்க? நீங்கள் ஜெயிக்கிறீங்கங்க.
சரி
ஐயோ என்ன நீங்கள் அந்தரங்கந்தரன்ட்டு.
சரி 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 சரி
அடுத்து நீங்கள் இதை ஜெயிச்சா தான் அடுத்த 3-4 வருஷத்துக்கு உங்களுக்கு அப்படியே உங்களை வேறு மாதிரி ரூட்டில் சனி தசை சனியோடைய சுபத்துவத்தில் கொண்டு போகும்.
சரி சரி குருஜி, சரி சரி
அந்தரப்படினா இப்போ நான் மறுபடியும் எல்லா நேரத்தையும் சந்தேகப்பட ஆரம்பிப்பேன். நான் ஒரு பைத்தியக்காரன், நான் ஒரு கிறுக்கன், நான் டக்கு டக்குன்னு அதிகாலையில் பிறந்தவங்க நேரத்தெல்லாம் பயங்கரமாக சந்தேகப்படுறாள். நான் அவ்வளோ அடிபட்டிருக்கேன் ஜோசியத்தில்.
சரி குருஜி, சரி குருஜி.
10 நிமிஷம் முன்ன பின்ன பிறந்திருந்தீங்கன்னா அந்தரமே மாறும்.
மாறிடும். ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
பேசிக் ஜோதிடம்ன்றது வந்து அந்த கணக்கில் அப்படி பார்த்தா உங்கள் எல்லாருடைய கரெக்டாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னைக்கு கல்யாணம் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கலாமே, உங்களுக்கு என்னைக்கு குழந்தை பிறந்ததுன்னு சொல்லலாமே. சில பேர்லாம் சொல்லுவாங்களே உங்கள் கல்யாண தேதியை துல்லியமாக சொல்கிறேன்.
ஆமா ஆமா.
அப்படிலாம் எந்த ஜோசியத்திலையும் சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கெல்லாம் வரணும்னு சொன்னால் அது துல்லியமான நேரம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளே நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து அப்படி வச்சுக்கிட்டு தான் அந்த நேரம்.
ஆ ஆ.
அப்போ கூட ஒரு வாரம் முன்ன பின்ன வரும். அதில் அப்படியே அப்பா அம்மாவுடைய முடிவுகள், நமக்கு நல்லவைகள் கெட்டதுகள் நடந்ததை வச்சு அந்தரத்தை க்ளோஸாக வாட்ச் பண்ணலாம்.
ஓ ஓகே குருஜி.
இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அடுத்து கேது உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது.
ஆமா.
கேது என்ன மாதிரி இருக்கிறாரு? அட்டகாசமாக இருக்கிறாரு.
ஓகே ஓகே குருஜி.
பரிவர்த்தனை பெற்ற புதனுடைய வீட்டில் இருக்கிறார்.
சரி சரி.
10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய 9ஆம் அதிபதியாகிய தர்மகர்மாதிபதி யோகத்தையும் பிருகுமங்கல யோகத்தையும் ஒன்றாக அடைந்த சுக்கிர செவ்வாயோடு இருக்கிறார்.
சரி குருஜி. இன்னொரு குழந்தை எதுவும் வாய்ப்பு இருக்குமா ஜி? நான் எனக்கு ஒரு ஆம்பளை பையன்.
ரெண்டு குழந்தையும் உண்டுங்க. 20 குழந்தை நம்ம பெற்றுக்க போகிறதில்ல. இதுக்கெல்லாம் ஜோசியமே தேவையில்லைங்க.
சரி குருஜி. சரி சரி.
இது குன்சாவாக அடிச்சு விடுறது தான். இன்னொரு குழந்தை இருக்குமானா 2 குழந்தை கண்டிப்பாக இருக்கும். குரு உச்சமாக இருக்குது, குரு பங்கப்பட்டிருக்கிறாரு சனியால்.
ஆ
உங்களுக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் உண்டு. அஞ்சாம் அதிபதி அப்படியே விரத்த அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் இதை விதிவிலக்கான அமாவாசைன்னு அடிக்கடி சொல்லுவேன். சூரிய சந்திரர்களில் யாராவது ஒருத்தர் ஆட்சியாக இருந்தால் அது ஒரு விதிவிலக்கு.
ஆமா, குரு ஆட்சியா இருந்தா இருக்கும். ஆமா ஆமா குருஜி. ஆமா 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 குருஜி.
எல்லாம் உங்களுக்கே புரியுதுல்ல.
ஓ, எல்லாம் உங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே தான் குருஜி.
ராகுதசையில் நீங்கள் எப்போ ஒத்துக்கிட்டீங்களோ இதுதான் உண்மை. ராகுதசை பிறந்ததுலேருந்து நிம்மதியாக இருக்கிறீங்க.
ஆமா குருஜி. ஆமா ஆமா ஜி.
இந்த ராகு நல்ல வீடு, நல்ல காரு, 1க்கு 4 வீடு.
ஆமா குருஜி.
சுக்கரபுக்தியில் 2 வீடு வாங்குவீங்க.
சரி குருஜி. சரி குருஜி. ஆ சரி குருஜி.
சுக்கரபுக்தியில் 2 வீடு வாங்குவீங்க. 4ஆம் அதிபதி புக்தியிலே ஏதாவது வீடு வாகனம் எல்லாத்தையும் கொடுப்பார்.
சரி குருஜி. சரி குருஜி.
நல்ல வகையில் சனியின் தொழில்களில் சம்பாதிக்க வைப்பார். உங்களுக்கு ஜாதகத்தில் முதல் நிலை சுபத்துவம் சனி, ரெண்டாம் நிலை சுபத்துவம் செவ்வாய்.
ஓ சரி குருஜி. சரி குருஜி.
உச்சகுரு பார்த்த சனி தான் உங்களுக்கு முதல் நிலை சுபத்துவம். ராகுதசை நடக்கிறதுனாலையும் ஏற்கனவே யோக தசைகள் நடந்ததுனாலையும் ராகு குருவின் வீட்டில் யோக தசையாக குருதசை போல செயல்பட இருக்கிறனாலே உங்களுக்கு சனியோட தொழில்களில் தான் குப்பை, கூலம், பாரு, லா, சட்டம் சார்ந்த விஷயங்கள், இரும்பு சார்ந்த விஷயங்கள், கல், மண், க்ரஷரு, இரும்பு, இது மாதிரியான விஷயங்கள், மெஷினரிஸு, ஹார்ட்வேர்ஸ், இதில் தான் உங்களுக்கு காசு.
ஓ ஆ ஆ சரி குருஜி. சரி குருஜி.
இதில் தான் உங்களை கொண்டு போவார். நீங்கள் என்ன கேட்டது ஒருவேளை நான் ஹார்ட்வேர் கடை வைக்கிறேன்னான்னு கேட்டிங்கனாலும் ஆமான் இருப்பேன்.
சரி குருஜி. சரி சரி.
நல்ல நேரம் வரும் பொழுது கிரகங்கள் நல்லவையாக பாசிட்டிவாக நமக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல சந்தர்ப்பங்களை அப்படியே உருவாக்கி கொடுத்து அதில் அப்படியே டைம் பாஸ் ஆகும், நல்லதுகள் நடக்கும்.
சரி குருஜி. சரி குருஜி.
எப்படியா இருந்தாலும் அந்தரமே பார்க்காம நான் பாஸ் பண்ணுவேன்னு சொல்கிறாருன்னு பார்த்தா இதுதான் உண்மை.
ம்.
ஜென்மச்சனி அமைப்புகள் கூட பெரிய அளவில் உங்களுக்கு சோதனைகளை கொடுக்காது ராகுதசைன்ற காரணத்தினால.
சரி குருஜி. ஓ சரி குருஜி. சரி குருஜி.
சனியின் தொழில்களில் நீங்கள் பிழைக்கணும். உங்களை சனியின் தொழில்களில் தான் கொண்டு போவார். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சுபத்துவ சனி இப்போ வந்து கார்ப்பரேட் லாயர் அமைப்போல் கொடுக்குறார்.
ஆமா குருஜி. ஆமா குருஜி.
கார்ப்பரேட்டுக்கு ஏன் கொடுக்குறாரு? ராகு வெளிநாடு சம்மந்தப்பட்டதுனால மல்டிநேஷ்னல் கம்பெனிகளுக்கு சட்டப்பூர்வமான ஆலோசகராக இருக்க போகிறீங்க இப்போ நீங்கள்.
ஆமா, அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு ஒரு இது பண்ணிட்டு இருக்க ஒரு சாஃப்ட்வேர் மாதிரிக்குள்ளதுல அந்த அக்கௌண்ட்ஸ் போடுறதுல அதுல மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான். பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு.
அதைத்தானங்க நானும் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு தான் காரண காரியத்தோடு தானங்க சொல்கிறேன். காரண காரியத்தோடு லாஜிக்கலாக ஜோதிடத்தை விளக்கக்கூடியவங்க நாங்கள்.
சரி குருஜி.
கண்ணா பெண்ணான்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த எழுதி வச்சதை வாந்தி எடுக்கிற ஆள்லாம் கிடையாதுண்ணா.
சரி குருஜி.
இதுதான் விஷயம். சனியின் தொழில்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி குருஜி.
கூடுதலாக இன்னும் 2-3 தொழில்கள் கூட வரும். இப்போ எழுதக்கூடியது அடுத்து வரக்கூடிய கேது அருமையான அமைப்பில் அட்வைசரின்னு சொல்லப்படக்கூடிய புதனின் வீட்டில் இருக்கிறனால சட்டத்தை அட்வைஸ் பண்ணக்கூடிய, சட்டத்தை ஏதாவது ஒரு வகையில் ஆலோசனை சொல்லக்கூடிய அமைப்பிற்கு உங்களை கேது கொண்டு போவார்.
சரி சரி.
அதனால் பரீட்சையிலெல்லாம் ஜெயிப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி. நேரம்.